சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்றாலே ஒரு உலகம் போற்றும் ஒரு உத்தம ராசா என்று தான் சொல்வார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ற ஒரு மாமனிதரை பொறுத்த வரைக்குமே அவர் உலகம் ஃபுல்லாக ஒரு பெயர் பெற்றவர். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கதாபாத்திரத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடனமாக இருக்கட்டும், ஒரு ஃபைட் சீனாக இருக்கட்டும், ஒரு காமெடி சீனாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே செய்துக்கிடுவார். சூப்பர் ஸ்டார் திரைப்படம் என்றாலே காமெடிக்கு அவரே பண்ணிக்கிடுவார். எதுக்கு அங்கே காமெடியன் அப்படிம்பாங்க. ஒரு முறை நடிகர் கவுண்டமணி செந்தில் சொல்லியிருக்காப்புல, நான் ரஜினிகாந்த் படத்துக்கு நடிக்க போகிறேன் அப்படின்னு உடனே அப்போ கவுண்டமணி கேட்டிருக்காரு, நீ எதுக்குடா போகிற, எல்லாமே அவரே பண்ணிட்டு போயிடுவார், ரஜினியே எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடுவாப்புல, நம்ம எதுக்கு அப்படின்னு சொல்லுவாப்புல. அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எல்லா கதாபாத்திரத்திற்கும் ஏற்றாற்போல் தன்னை அமைத்து கொண்ட ஒரு நடிகனாக திரைத்துறையில் பயணிப்பது மிகப்பெரிய ஒரு கடினம். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் படிப்படியாக பல விஷயங்களை அவரை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். சூப்பர் ஸ்டார் என்பது பலர் பல விதமாக நாம் கூறலாம். நமக்கு பிடித்தது நாம் ஒரு தலைவன் என்று ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். இருந்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் சினிமா துறை உண்டு, அவர் வேலை உண்டு, கரெக்டாக போயிட்டு இருக்கிறது. அவங்களோட உழைப்பை அவங்க பார்த்துக்கிட்டாங்க. மற்ற ரசிகர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்குறாங்க. ரொம்ப நெருக்கமாக உள்ளவங்களுக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லை. சூப்பர் ஸ்டார் என்ற ஒரே ஒரு மாமனிதன் அது ரஜினிகாந்த் மட்டுமா தான் இருக்க முடியும் என்று நான் கூறுகிறேன்.